ஆண்டவராக மீட்கப்பட்ட பிரியமான தேவஜனமே இன்றைய நாளிலும் கூட கர்த்தன் நம்மோடு பேச இருக்கிறதான வார்த்தை சங்கீதம் தொன்னூத்தி ஒராம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தின் பின்பகுதியில் இருந்து என் நாம்பத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் ஆம் தெய்வஜனமே ஒருவேளை இந்த நாள் நீங்க நினைக்கலாம் நான் இதுக்குமே நான் இந்த காரியத்துக்குமே நான் வேஸ்ட் நான் எதுக்குமே இல்லன்னு சொல்லி ஒருவேளை நீங்க நினைக்கல இல்ல மத்தவங்க உங்களை பார்த்து நெகட்டிவான காரியம் சொல்லலாம் ஆனாலும் நாளில நம்மளுடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மள பார்த்து தான் சொல்றாரு என் நாமத்தை நீ அறிந்திருக்கிறபடியால் உன்ன உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு சொல்றாருங்க நம்மள உயர்க்கணுங்கிறதா ஆண்டவருடைய நோக்கங்க ஒருவேளை நீங்க இருக்கிற சூழ்நிலை சோர்வான சூழ்நிலையா இருக்கா எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சு ஆண்டவரே எப்ப என்ன உயர்த்துவீங்கன்னு சொல்லி ஒருவேளை நீங்க காத்து கொண்டு இருக்கலாம் சோ வந்து போகாதுங்க நிச்சயம் நிச்சயமாகவே கத்த நம்மள உயர்த்து வாருங்க ஏன்னா நம்ம அவருடைய பிள்ளைகள் அது ஒருபோது நம்ம மறந்து போக கூடாதுங்க சோர்ந்து போகாதீங்க அவரை வாஞ்சீங்க அவரோட நாமத்து மேல விசுவாசமா இருங்க அவரை உண்மையா பின்பற்றுங்க கத்த நிச்சயமாவே நம்மள உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பாருங்க நம்ம ஜெபிக்கலாமா பரிசுத்தம் இல்லை எங்கள் நல்ல பிதாவே சேனைகளின் தேவனாகிய கத்தாவே அப்பா நீங்கள் நல்ல ஆண்டு ஆண்டவரை இன்றைக்கும் கூட எங்களோட பேசின நல்ல வார்த்தைகளுக்காக உங்களுக்கு நன்றி அப்பா இந்த நாள்ல யார் யாரெல்லாம் உயர்வுக்காக கொண்டு இருக்காங்களோ கத்தாவே எல்லா விதமான சோர்வுகள் விலவீனங்களை நீக்கி கத்தாவே அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு உயர்வை கொடுங்கன்னு சொல்லி சொபிக்கிறேன் நிறைய ஆழுதி சிங்க வெளியோடு இயேசு கிறிஸ்து நாமத்துல சொல்லுங்கள் ஜீவனோட நல்ல பிதாவே ஆமே ஆமேன் சோர்ந்து போகாதீங்க நிச்சயமாகவே ஆண்டவர் நம்மைத்துவார் கட் பிளஸ்யூ கட் பிளஸ்